யாரு? எபூசியின் குடிகள் சொல்றாங்க தாவீதை நோக்கி, இந்த சீயோன் கோட்டையை பிடிப்பது கூடாத ஒரு காரியம். உண்மையான்னு பார்த்தா அது உண்மைதான். தாவீது கிட்ட சொல்றாங்க, இது உன்னால முடியாது, நீ ராஜாவா இருந்தாலும் முடியாது. சில நேரத்துல பிசாசு இந்த மாதிரி தான் காதுல ஓதுவான். நீ எவ்வளவுதான் ஜபிச்சாலும் எவ்வளவுதான் துதிச்சாலும் அந்த வாக்கு தத்தமா அதை உன்னால சுதந்திரிக்க முடியாது. இங்க போட்டிருக்கு, தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். ஆமென். இவங்க சொன்னது உண்மையா? உண்மைதான். ஆனா தாவீது மேல இருந்த கிருபை சீயோன் கோட்டையை சுதந்திரிக்க செய்தது. கோட்டையை பிடித்து கொடியை நாட்டினான். போட்டிருக்கிறது தாவீதின் நகரமாயிற்று. ஆமென். இப்படி சொல்றேன், கிருபை கொடுக்கிற மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன? வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்க வைக்கிறது. எவ்வளவு எதிரான சவால்கள் இருந்தாலும் கிருபை என்ன பண்ணுது? அது இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க ஸ்பெஷல். உங்க வாழ்க்கையில வாக்கு தத்தம் சுதந்திரமாகிறது. ஆமென், அல்லேலூயா. எவ்வளவோ வாக்கு தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். 2023 கர்த்தர் பேசிவிட்டார். இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருக்கம் உண்டாகும். பெருக செய்கிற தேவன். ஆபிரகாமை கூப்பிட்டு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நிச்சயமாகவே நான் உன்னை பெருக பண்ணுவேன். நம்மை பார்த்து அதே வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சூழ்நிலையை பார்த்தா ஒரு வாக்கு தத்தத்தையும் சுதந்திரிக்க முடியாத அளவுல தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வார்த்தை வருது, கிருபை வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்க பண்ணும். கிருபை அற்புதத்தை சுதந்திரிக்க பண்ணும். கிருபை எதிர்பார்த்து முடியல நடக்கலன்னு சொல்ற அந்த காரியத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தாவீது சீயோன் கோட்டையை பிடிக்க கிருபை உதவி செய்தது என்று சொன்னா, அன்பு பிள்ளைகளை, நீங்க கோட்டையை பிடிப்பீங்க, கொடியை நாட்டுவீங்க. ஆமென், அல்லேலூயா. தடை என்பது இருக்காது. தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக கடந்து செல்கிறார். அவர் முன்பே செல்கிறதுனால கோணலானவைகள் செவ்வையாகிறது, கரடு முரடுகள் எல்லாம் சமமாகிறது, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு ஆக வேண்டும், வெண்கல கதவுகள் உடைகிறது, இருப்பு தாழ்பாள்கள் முறிகிறது, பொக்கிஷம் புதையல் எல்லாம் வசப்படுது கிருபையினால. கிருபை சுதந்தரிக்க முடியாதவைகளை சுதந்தரிக்க வைக்கிறது. இந்த மாதம் பல காரியங்களை நீங்க சுதந்தரித்துக் கொண்டே இருப்பீங்க. இப்படி கூட சொல்றேன், சில வருஷமா நீங்க ட்ரை பண்ணி முயற்சி எடுத்து தோற்று போன காரியங்களையும் அடுத்து வருகிற வாரங்கள் மாதங்கள்ல வெற்றியை பார்ப்பீர்கள், ஜெயத்தை பார்ப்பீர்கள். அந்த வெற்றி எப்படி இருக்கும் என்றால் அது மகத்தான வெற்றியா இருக்கும். அந்த ஜெயம் எப்படி இருக்கும் என்றால் மகிமையான ஜெயமாயிருக்கும். கிருபை சுதந்தரிக்க வைக்கிறது, கிருபை சுதந்தரிக்க பண்ணுகிறது.
கடுகளவு வாய்ப்பில்லை சீயோன் கோட்டையை பிடிப்பது. இவங்க சொல்றாங்க, எபூசின் குடிகள், அவங்களுக்கு தெரியும், நல்ல அனுபவம் உள்ளவர்கள், எக்ஸ்பர்ட்ஸ். அவங்க சொல்றாங்க, தாவீதே வீணா போய் மண்டையை உடைச்சுக்கிடாதையும், இது உம்மால முடியாது. ஒருவேளை நீர் கோலியாத்த கொண்டிருக்கலாம், சீயோன் கோட்டை என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. ஏன்னா காலகாலமா இந்த சீயோன் கோட்டைக்காக யுத்தம் நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா அங்க போட்டிருக்கு, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். கோட்டையை பிடித்தது மட்டும் இல்ல, கொடியை நாட்டி விட்டான். அங்க போட்டிருக்கு, அது தாவீதின் நகரமாயிற்று. தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. கிருபை அதை சுதந்தரிக்க பண்ணுகிறது. ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நம்முடையதாய் மாறுகிறது. ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் உங்களுடையதாய் மாறுகிறது. இது கிருபையினால் மட்டுமே சாத்தியப்படுகிறது. அதனால தான் தாவீது சொல்கிறாரு, ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது, நம்மோடு நிற்காது. இன்று ஆரம்பிக்கிற இந்த கிருபையின் அதிர்வு சந்ததி சந்ததியாய் வேலை பார்த்து கொண்டிருக்கும்.